வணக்கம். நான் வலிகாமம் வடக்கு பிரதேச சபையின் தவிசாளர் சோமசுந்தரன் சுகிர்தன். தற்போது ஜனாதிபதி அவர்கள் தைப்பொங்கல் தினத்தை முன்னிட்டு யாழ்ப்பாணம் வருகை தர இருக்கின்றார். இந்த நிலையில் யாழ்ப்பாணத்து மக்களுடைய பிரதான நோக்கம் அந்த விட வலிகாமம் வடக்கு மக்களுடைய பிரதான நோக்கமாக இருப்பது தங்களுடைய சொந்த காணிகள் விடுவிக்கப்பட வேண்டும் என்றது. அதிலும் குறிப்பாக தையிட்டியில் உள்ள திசவிகாரி அமைந்துள்ள தனியார் காணிகள், சட்டவிரோதம் அமைக்கப்பட்ட தையிட்டி திசவிகாரி அமைந்துள்ள தனியார் காணிகளை விடுவிப்பது தொடர்பாக மக்களுடைய ஏக்கங்கள் இருக்கின்றன. ஏலவே இந்த அரசாங்கம் ஜனாதிபதி வருகை பெறும்போது காணிகள் விடுவிக்கப்படும் என்ற ஒரு செய்திகளை கசிய விட்டு அதன் பிறகு ஜனாதிபதி வந்து சென்ற பின்னர் எந்தவித நடவடிக்கையும் இல்லாததான் இப்பொழுது அவர்களுடைய வழமையான செயற்பாடாக இருக்கிறது. கடந்த முறையும் ஜனாதிபதி வரும்போது காணிகள் விடுவிக்கப்படும் என கூறப்பட்டிருந்தாலும் எந்தவித காணிகளும் விடுவிக்கப்படாத நேரத்தில் இப்பொழுது தையிட்டி விகாரையினுடைய காணிகளுக்கான ஒரு தீர்வு கிடைக்கும் என கூறிக்கொண்டு எந்தவித நடவடிக்கையும் எடுக்காமல் முன்னரே இந்த தையிட்டி விகாரையினுடைய தனியார் காணிகளை விடுவிப்பதற்காக ஒரு நடவடிக்கை நான் மாவட்ட செயலாளர் ஊடாக எடுக்கப்படுவதற்கான நடவடிக்கை எடுக்கப்பட்டிருந்தாலும் அந்த காணிகளை பகுதி பகுதிகளாக கட்டிடம் அமைக்கப்படாத ஏனைய காணிகளை பகுதி பகுதியாக அமைப்பதற்கான நடவடிக்கைகள் மேற்கொண்டிருந்தாலும் அந்த பகுதி பகுதியாக விடு விடுவிப்பது சம்பந்தமாக ஏற்கனவே ரெண்டு ஏக்கர் காணிகளை விடுவிப்பதற்காக ஒரு ஒப்பந்தம் ஒன்று வழங்கப்பட்டு அந்த வேலிகள் அமைப்பதற்கான நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டிருந்தாலும் அந்த ஒப்பந்தங்கள் இன்றைக்கு ரத்து செய்யப்பட்டிருக்கின்றது. இதன் மூலம் இந்த காணி விடுவிப்பானது கேள்விக்குறியாக மாறியிருக்கின்றது. குறிப்பாக இந்த விகாரையினுடைய மேற்கு பகுதியில் உள்ள எங்களுடைய பவானி வீதியோடு இணைந்த இந்த பகுதிகளில் இருக்கின்ற ரெண்டு ஏக்கர் காணியை விடுவதற்கான ஒரு நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டிருந்தாலும் அந்த ஒப்பந்தம் அந்த பிரதேசத்தில் உள்ள தையிட்டி தெற்கோ தையிட்டி வடக்கோ தையிட்டி கிழக்கில் உள்ள கிராம அபிவிருத்தி சங்கத்தால் வழங்கப்படாமல் மாவகலட்டியில் உள்ள ஆர்டிஎஸ்க்கு வழங்கப்பட்டிருந்த போதும் இப்பொழுது அந்த ஒப்பந்தம் ரத்து செய்யப்பட்டிருக்கின்றது. இவ்வாறான நிலையில் இந்த ஒப்பந்தம் ரத்து செய்வதன் மூலம் மக்களுக்கு மீண்டும் கேள்விக்கிடம் இல்லாமல் இருக்கின்றது. இந்த காணிகள் விடுவிக்கப்படும் மாட்டாது என்ற ஒரு நோ நோக்கம் ஏற்பட்டிருக்கின்றது. ஆகவே ஜனாதிபதி அவர்கள் இங்கே வருகை தரும்போது குறிப்பாக இந்த தையிட்டியில் அமைக்கப்பட்டிருக்கிற சட்டவிரோத காணியில் அமைக்கப்பட்ட விகாரையில் விகாரை இல்லாத காணிகள் பல பதினாறு பேருக்கு சொந்தமான காணிகளாக இருக்கின்றன. இந்த காணிகளில் ஒரு பகுதியாக உடனடியாக விடுவிக்கப்பட வேண்டும். ஏன்னா அங்கே எந்தவித கட்டுமானங்களும் இல்லை. அந்த மக்களுடைய பாவனை குறிப்பாக வலிகாமம் வடக்கு பிரதேச சபைக்கு சொந்தமான பவானி வீதி உட்பட இந்த பிரதேசத்தில் காணப்படுகிறது. அதை விடுவிக்கப்பட வேண்டும். இந்த காணி விடுவிப்பு சம்பந்தமாக ஏலவே ஜனாதிபதி அவர்களால் அமைச்சரவையில் ஒரு தீர்மானம் எடுக்கப்பட்டிருக்கின்றது. கடந்த ஏழாம் மாதம் இரண்டாம் தேதி இந்த அமைச்சரவை தீர்மானத்தின் ஊடாக அவர்கள் இந்த காணிகளை விடுவிப்பதற்காக ஒரு ஏழாம் மாதம் ரெண்டாம் தேதி ஒரு அமைச்சரவை தீர்மானம் எடுக்கப்பட்டு கேபினட் டிசிஷன் ஒன்று எடுக்கப்பட்டிருக்கிறது இந்த பிரச்சனை தீர்ப்பதற்காக. இந்த பதினாறு பேர் காணி உரிமையாளருடைய காணி உரிமையாளர் பதினாறு பேருடையதும் மற்றது இந்த நயினாதீவு நாகவிகாராதிபதி இந்த கா இதையும் இருக்கிறபடியால் இந்த காணிகளை விடுவிப்பது தொடர்பான ஒரு கமிட்டி ஒன்று அமைக்கப்பட்டு அறுபது நாட்களுக்குள் இந்த பிரச்சனைக்கு தீர்வு காணப்படும் என கூறப்பட்ட போதும் இதுவரை இந்த எந்த விதமான ஒரு தீர்வும் எட்டப்படாத நிலைமையில் காணப்படுகிறது. ஆகவே நாங்கள் இதை தொடர்ந்து நாங்கள் சட்ட ரீதியான நடவடிக்கை ஒன்று செல்ல இருந்த நேரத்தில் இந்த அமைச்சரவை தீர்மானத்தை நம்பி நாங்கள் பின்னர் அமைச்சரவை அறுபது நாட்களை தாண்டிய பின்னர் அமைச்சரவை செயலாளருக்கு ஒரு கடிதம் ஒன்றை அனுப்பியிருந்தோம். நீங்கள் இவ்வாறான ஒரு தீர்மானம் ஒன்றை எங்களுக்கு அனுப்பியிருந்தீங்கள், இது சம்பந்தமாக என்ன தங்களுடைய இதை கேட்டிருந்தோம். அப்பொழுது அவர்கள் புத்தசாசன அமைச்சுக்கு கடிதத்தை அனுப்பிவிட்டு எங்களுக்கு அதனுடைய பிரதியை அனுப்பியிருந்தார்கள். நாங்கள் புத்தசாசன அமைச்சுக்கு, ஏனென்றால் இது புத்தசாசன அமைச்சு இதை கீழே தான் இந்த கேபினட் டிசிஷன் எடுக்கப்பட்டிருக்கிறபடியால் அதை அவர்களுக்கு அனுப்பியிருந்தாலும் இன்று வரை எந்த விதமான நடவடிக்கை எடுக்கப்படவில்லை. ஆனால் அவர்களே விளங்கிக் கொள்கிறார்கள், பதினாறு தனியாருக்குரிய காணியும் நயினாதீவு நாய் நாகவிகாரைக்குரிய காணியும் உள்ளடங்கி இருக்கிறது என்பதை அவர்கள் விளங்கி கொண்டிருந்த போதிலும் இன்று வரை இந்த தனியார் காணிகளில் குறி குறித்த காணி சட்ட ரீதியான அந்தஸ்து பற்றி ஆராய்ந்து உண்மையான உரிமையாளர் கண்டறிந்து, உதாரணமாக நயினாதீவு நாகதீவு நயினாதீவு விகாராதி விகாராதி குறித்தான திசவிகார காணி, சிவில் உரிமையாளர் குறித்தான பதினாறு உறுதிகள், அதை இந்த இதை பற்றி ஆராயிறது தான் அவன் நோக்கமாக இருந்தது. இதன் மூலம் இந்த காணிகளை விடுவிப்ப பொதுமக்கள் காணியும் இந்த அரசாங்கம், அதாவது வளமான நாடு அழகான வாழ்க்கை என்ற கொள்கையின் அடிப்படையில் மக்களுடைய காணிகள் மக்களுக்கு வழங்கப்படும் என்று இந்த அரசாங்கம் கூறிக்கொண்டிருந்தாலும் இந்த விகார காணியை இதுவரை விடவில்லை. ஆனால் இது தொடர்பாக தொடர்ச்சியான போராட்டங்கள் எடுக்கப்பட்டு வந்தாலும் இப்பொழுது கடந்த இரண்டு போராட்டங்கள் வந்து வலிகாமம் வடக்கு பிரதேச சபையின் கௌரவ உறுப்பினர்கள் ஒன்றிணைந்து இந்த போராட்டங்களை முன்னெடுத்து வருகின்ற நேரத்தில் அதற்கெதிராக இன்று ப பலாலி போலீசாரால் ஒரு வழக்கு தாக்கல் செய்யப்பட்டு வழக்கும் நிலுவையில் இருக்கின்ற அடுத்த ஜனவரி மாதம் ஐந்தாம் தேதி நடைபெற்ற வழக்கு பிப்ரவரி மாதம் இருபத்தி ஆறாம் தேதிக்கு அவர்களுடைய சொந்த பிணையில் செல்லவும் அந்த வழக்கு பிற்போடப்பட்டிருக்கின்றது. இவ்வாறான நிலையில் இந்த மக்களுடைய காணிகளை மக்களுக்கு வழங்குவதற்கும் எனவே இந்த பிரதேசத்தில் ஏனைய காணிகளிலும் சட்டவிரோதமான கட்டிடங்கள் அமைக்க முயற்சித்த போது நாங்கள் அந்த விகாராதிபதிக்கு கடிதங்கள் கொடுத்து அந்த கட்டிடங்கள் அவர் தனியார்களுடையது என கூறப்பட்டு இப்பொழுது அது நிறுத்தப்பட்டிருந்த நிலைமையிலும் இந்த காணிகளை விடுவிப்பதற்கு இன்றைக்கு அவர்கள் இயல முடியாத நிலைமையிலும் அண்மையில் இந்த மூன்று நான்கு நாட்களுக்கு முன்னர் மாவட்ட செயலாளர் பிரதேச செயலாளர்களை கொழும்புக்கு அழைத்து இந்த காணி விடுவிப்பு சம்பந்தமான ஒரு கூட்டம் நடைபெற்றிருந்தாலும் அந்த அங்கே நடைபெற்ற கூட்டத்திலே இந்த பௌத்த சாசன அகில இலங்கை பௌத்த மகா சம்மேளனம் அந்த பிரதிநிதிகள் அங்கு அழைக்கப்பட்டிருந்தார்கள். ஆனால் இந்த பிரதேசத்தினுடைய காணி உரிமையாளர் யாருமே அழைக்கப்படாமல் அந்த காணிகள் அவர்களுக்கு வழங்குவதில்லை என பிழையான முறையிலே அந்த இதை கூறப்பட்டும் பதினான்கு ஏக்கர் அந்த விகாரைக்குரிய காணி என கூறப்பட்ட போதும் உண்மையாக அங்கே விச விகாரைக்குரிய இருபது பரப்பு காணிகள் மட்டுமே இருந்தது. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு அந்த உறுதி இருக்கின்றது. ஆனால் தனியாருடைய காணிகளை எட்டு ஏக்கர் காணிகளை பிடித்து வைத்துக் கொண்டு இன்றைய விடுமுறை. ஆகவே ஜனாதிபதி யாழ்ப்பாணம் வரும்போது முதலில் நல்லெண்ண அடிப்படையில் இந்த தனியாருடைய காணிகளை விடுவிக்கப்பட வேண்டும். முதல் நல் அந்த அதன் ஒரு படியாவது அந்த இரண்டு ஏற்கனவே இணங்குகிற ரெண்டு ஏக்கர் காணியை முதல் படியாக விட்டுக்கொண்டு தொடர்ச்சியாக ஏனைய காணிகளை கட்டிடம் விகாரை அமைக்கப்பட்ட காணியை தவிர்த்து மிச்ச காணிகளை உடனடியாக விடுவிக்கப்பட முடியும். அதன் மூலம் இந்த இடத்திலே ஒரு சமாதானமான நிலைமையை உருவாக்கவும் ந மத நல்லிணக்கத்தை ஏற்படுத்தவும் ஏற்படுத்த முடியும். ஆகவே ஜனாதிபதி இந்த தைப்பொங்கலுக்கு வரும்போது இந்த திசவிகார காணியை மக்களுடைய காணியை மக்களுக்கு வழங்குவோம் என கொடுத்து உறுதி தேர்தல் உறுதிமொழியை நிறைவேற்ற வேண்டும். ஆகவே இந்த மக்களுடைய காணிகளை நிச்சயமாக விட்டுத்தர வேண்டும். ஏன்னா மக்கள் மீள்குடியேற தயாரான நிலைமையில் இருப்பிடங்கள் இல்லாமல் இருக்கின்ற நேரத்தில் இந்த காணிகளை விடுவிக்கப்பட வேண்டும். ஜனாதிபதி அவர்கள் இப்பொழுது தைப்பொங்கல் தினத்தை முன்னிட்டு யாழ்ப்பாணம் வருகிற நிலைமையில் மக்களுடைய காணிகள் பாதைகள் விடுவிக்கப்படும் என ஒரு செய்தி கசிய விடப்பட்டிருந்தாலும் அது மக்களை திசை திருப்புகின்ற மக்களிடமிருந்து மக்கள் அந்த அது சம்பந்தமான அக்கறை கொள்ளாமல் இருப்ப காணி விடுவிக்கப்படும் என்ற நோக்கத்தோடு இருப்பார்கள். ஆகவே அது சம்பந்தமான எந்த விதமான இதுகளும் இருக்காது என்ற அடிப்படையில் இவ்வாறான செய்திகளை பரப்ப விடுவது இப்போ அவர்களுடைய வளமையான செயற்பாடாக இந்த அரசாங்கத்தின் செயற்பாடாக இருக்கின்றது. குறிப்பாக வலிகாமம் வடக்கிலே இன்னும் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட ஏக்கர் நிலங்கள் விடுவிக்கப்பட வேண்டியிருக்கின்றது. அதில் மூன்று கிராம சேவையாளர் பிரிவு பலாலி மேற்கு, பலாலி வடமேற்கு, மயிலிட்டித்துறை தெற்கு மூன்று கிராம சேவையாளர் பிரிவு முழுமையாக விடுவிக்கப்பட வேண்டியிருக்கு. அங்கே ஒரு அங்கத்தவர் கூட மீள்குடியேற்றப்படவில்லை. குறிப்பாக பலாலி மேற்கும் பலாலி வடமேற்கையும் சேர்ந்த ஆறாம் வட்டாரம் வலிகாமம் வடக்கு பிரதேசத்தின் ஆறாம் வட்டாரம் ஒரு மக்கள் கூட மீள்குடியேறாமல் அந்த வட்டாரம் ஒரு இராணுவ உயர் பாதுகாப்பிற்கே முழுமையாக இருக்கின்ற பிரதேசமாக இருக்கின்றது. ஆகவே இந்த காணிகளை விடுவிக்க வேண்டும். குறிப்பாக இன்றைக்கு பல காணிகள் இராணுவத்தினர் பயன்படுத்தாமல் பத்தகள் மண்டியும் இருக்கின்ற நிலைமை காணப்படுகிறது. குறிப்பாக மயிலிட்டி சந்தியை அண்டிய மயிலிட்டி துறை வடக்கினுடைய பல காணிகள் இராணுவம் பயன்பாடு இல்லாமல் கடற்கரையோர தொழிலோடு இணைந்த பிரதேசமாக இருக்கின்றது. இந்த மக்கள் இன்றைக்கும் பருத்துறை போன்ற வடமராட்சி பகுதிகளிலே, வடமராட்சி கிழக்கு பகுதிகளிலே கடத்தொழிலை அண்டி அங்கே வாழ்ந்து நண்பர்கள் வீடுகளிலே வாழ்ந்து வருகின்றார்கள். ஆகவே உடனடியாக அவர்கள் அந்த பக்கத்தில் மீள்குடியேறுவதற்கு வசதியாக இருக்கிற அங்கே எந்தவித இராணுவ முகாம்கள் அகற்றப்பட வேண்டிய தேவையில்லை. மக்களுடைய காணிகள் பற்றைகளாக காணப்படுகின்றன. உடனடியாக அந்த பிரதேசங்கள் விடுவிக்கப்படும். அதே போன்று பலாலி வீதியினுடைய கிழக்கு பகுதியில் கிட்டத்தட்ட அறுநூறு ஏக்கருக்கு மேற்பட்ட நிலங்கள் இன்றும் பலாலி வீதியினுடைய கிழக்கு பகுதியில் எந்த விதமான விமான நிலைய விஸ்தரிப்புக்கான இடமோ தேவையில்லாத இடங்களை இன்றும் இராணுவத்தினர் உயர் பாதுகாப்பில் வைத்துக் கொண்டிருக்கின்ற அதே இடங்களில் வசாவிளான் சந்தி அண்மித்த மானம்பிரா பிள்ளையார் கோயிலோடு இணைந்த மூன்று கோயில்கள் கூடிய காணிகள் ஏற்கனவே விடுவிக்கப்படுவதற்கான சம்மதங்கள் தெரிவிக்கப்பட்டு எம்ஓடி எடுக்கப்பட்டிருந்த நிலைமையிலும் இன்னும் விடுவிக்கப்படாமல் அது தொடர்ந்தும் அது உயர் பாதுகாப்பு வலயங்களாக வைக்கப்பட்டிருந்த நிலைமையில் காணப்படுகின்றன. அதே போன்று குரும்பசிட்டி கட்டுவன் பகுதிகளில் இன்றைக்கும் இராணுவ முகாம்கள் இல்லாமல் அங்கே இராணுவத்தினுடைய விவசாய தேவைக்காகவும் அவர்களுடைய பற்றை காடுகளாக பயன்படுத்த பயன்படுத்தாமல் இருக்கின்ற காணிகள் இருக்கின்றன. ஆகவே உடனடியாக இந்த ரெண்டாயிரத்தி ஐநூறு ஏக்கருக்கு மேற்பட்ட நிலங்களில் ஆயிரம் ஏக்கர் நிலங்களை விடுவிக்கக்கூடிய நிலைமை காணப்படுகின்றது. ஆகவே இவ்வாறான நிலங்களை விடுவிப்பதன் மூலம் மக்கள் தங்களுடைய மீள்குடியேற்றத்தை உடனடியாக செய்யக்கூடியதாக இருக்கும். இவ்வாறான நிலைமையில் தான் இன்றைய மக்கள் தொடர்ச்சியாக கிட்டத்தட்ட முப்பத்தைந்து ஆண்டுகளுக்கு மேலாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு ஜூன் மாதம் இடம்பெயர்ந்து சென்றாலும் இன்று வரை அந்த மக்கள் தங்களுடைய நிலங்களுக்கு திரும்ப முடியாமல் இருக்கின்றார்கள். ஆகவே இந்த அரசாங்கம் இதை நம்பி, அதாவது மக்கள் மக்களுடைய காணிகள் மக்களுக்கு வழங்கப்படும் என்ற நண்பையும், அதாவது வந்து இந்த பிரதேசத்திலே குறிப்பாக ஆறாம் வட்டாரம் தேசிய மக்கள் சக்திக்கு நம்பிக்கை அளித்த அடிப்படையில் அந்த வட்டார மக்கள் அவர்களுக்கு வாக்களித்தார், தங்களுடைய பிரதேசம் விடுவிக்கப்படும் என்று. ஆனால் இன்று ஒரு ஆண்டுகளை கடந்தும் அந்த மக்கள் மீள்குடியேறுவதற்கு அனுமதிக்கப்படவில்லை. ஆகவே ஜனாதிபதி அவர்கள் தைப்பொங்கல் தினத்தன்று இங்கு வருகை தரும்போது அந்த பிரதேசங்களை விடுவித்து அந்த மக்களுடைய வாழ்வாதாரத்தை கட்டியெழுப்பவும் மீள்குடியேற்றத்தை துரிதப்படுத்துவதற்காகவும் உதவி செய்ய வேண்டும். இதன் மூலமே மக்கள் தங்களுடைய மீள்குடியேற்றத்துக்கு துணை. இதேபோல பாதைகள் திறப்பு சம்பந்தமாக கூறப்பட்டாலும் பலாலி வீதியானது இரவு ஏழு மணி வரை திறக்கப்பட்டிருக்கின்றன. அது முழுமையான மக்கள் பாதுகாப்புக்கு இருபத்தி நாலு மணி நேரம் பயன்படுத்தக்கூடிய நிலைமைக்கு உருவாக்கப்பட வேண்டும். அதே போன்று வசாவிளான் சந்தியிலிருந்து கட்டுவன் சந்தியின் ஊடாக தெல்லிப்பளை வைத்தியசாலைக்கு வருவதற்கான பாதை முப்பத்தைந்து ஆண்டுகளுக்கு மேலாக இன்றைய மூடப்பட்ட நிலைமையிலே காணப்படுகிறது. அந்த வீதியை திறந்து விட வேண்டும். இப்பொழுது பலாலி வீதி உயர் பாதுகாப்பு நிலையத்தில் இராணுவ முகாமுக்கு அண்மையாக செல்கின்ற பலாலி வீதி திறக்கப்பட்ட நிலைமையும் இந்த வீதி திறப்பதற்கு எந்த விதமான இடையூறும் இல்லை. ஆகவே இன்றைய பத்தை காடலாக கிடக்கின்ற இந்த பாதை உடனடியாக திறக்கப்பட வேண்டிய தேவைப்பாடு இருக்கு. ஏனென்றால் வச வலிகாமம் வடக்கினுடைய கிழக்கு பகுதியிலே உள்ள வலிகாமம் கிழக்கினுடைய பகுதியில் உள்ள மக்கள் தெல்லிப்பளை வைத்தியசாலைக்கு அல்லது பிரதேச செயலகத்துக்கு வாரதற்கான பிரதான பாதை அது இன்றைக்கு அது மூடப்பட்டிருப்பதால் பல பல கிலோமீட்டர்கள் மக்கள் சுற்றி வர வேண்டிய தேவைப்பாடு இருக்கின்றது. இதேபோல தம்பாலையிலிருந்து ரெக்காட்டினூடாக தம்பாலையினூடாக வந்து பலாலி வீதியை சந்திக்கின்ற பகுதி இன்னும் ஐநூறு மீட்டர் நீளமான பகுதிகள் விடுவிக்கப்படாமல் இருக்கின்றன. இவ்வாறு விடுவிப்பதன் மூலம் பலாலி தெற்கு பலாலி கிழக்கில் உள்ள மக்கள் இலகுவாக பலாலி வீதியை அடைவதற்கு இலகுவாக இருக்கும். ஆகவே அந்த ஆடிய வீதியையும் திறப்பதன் மூலமும் அதே போன்று காங்கேசந்துறையிலிருந்து கீரிமலை செல்கின்ற பருத்துறை பொன்னாலை வீதியினுடைய குறிப்பிட்ட பிரதேசம் இன்னும் விடுவிக்கப்படாமல் கடற்படையினரின் கட்டுப்பாட்டுக்குள் உள்ள பாதையாக இருக்கின்றது. இவை ஒரு சுற்றுலா பிரதேசமாக காணப்படுகின்ற பிரதேசங்கள். ஏலவே இலங்கை நாட்டினுடைய வருமானம் இன்றைய சுற்றுலாத்துறையை நம்பி இருக்கின்ற நேரத்தில் இந்த சுற்றுலாத்துறைக்கான பயணங்கள் சேவைக்கான பாதைகள் தடைப்பட்டிருப்பதும் எங்களுடைய பிரதேசத்தினுடைய வருமானம் மட்டுமின்றி இலங்கையினுடைய சுற்றுலாத்துறை வருமானமும் பாதிக்கப்படுகின்ற நிலைமை காணப்படுகிறது. ஆகவே ஜனாதிபதி வரும்போது இவ்வாறான பாதைகளையும் திறந்து விட வேண்டும் என கேட்டுக்கொள்கிறோம். கடந்த முறை ஜனாதிபதி வருகை தரும் போதும் இந்த பிரதேசத்தில் உள்ள காணிகள் விடுவிக்கப்படும், பாதைகள் திறக்கப்படும் என கூறப்பட்டாலும் இன்றைக்கு அந்த பாதைகளோ காணிகளோ விடுவிக்கப்படவில்லை. ஆனால் பிறகு இன்று மீண்டும் தைப்பொங்கல் தினத்துக்கு வர இருக்கின்ற நிலைமையில் அவ்வாறான கதைகள் கசிய விடப்பட்டிருக்கின்றது ஒழிய அவை செயற்பாட்டுக்கு இல்லாத நிலைமை காணப்படுகிறது. ஆகவே மக்களிடையே ஒரு வெறுப்புணர்வு ஏற்பட்டிருக்கிறது. இவர்கள் இவ்வாறு சொல்லி போட்டு காலங்களை கடத்தி விட்டு செல்கின்ற நிலைமை தான் கடந்த அரசாங்கங்கள் போல இல்ல இருக்கின்ற நிலைப்பாடு ஏற்பட்டது. ஆகவே உடனடியாக இந்த மக்களுடைய விருப்பங்களை நிறைவு செய்யக்கூடிய வகையில் ஜனாதிபதியினுடைய வருகையின் போது அன்றே இந்த மக்களுக்கு இந்த பாதைகளை திறந்து விட்டு அந்த காணிகளை கையளிக்கின்ற நிகழ்வுகளையும் ஏற்படுத்துவோம் என கேட்டுக்கொள்கிறோம். எங்களுடைய மக்களுடைய நீண்டகால கனவு தங்களுடைய உயர் பாதுகாப்பு வலயமாக ரெண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு அஞ்சாம் மாதம் இருபத்தெட்டாம் தேதி வர்த்தமானி பிரசுரம் மூலம் வலிகாமம் வடக்கில் உள்ள ஆறாயிரத்தி முந்நூற்றி எழுபத்தாறு ஏக்கர் நிலப்பகுதிகளை உயர் பாதுகாப்பு வலயமாக இரண்டாவது காணி சட்டத்தின் கீழே எடுக்கப்பட்டிருந்தாலும், ஆனால் இதுவரை மூவாயிரம் ஏக்கர் பட்ட மேற்பட்ட நிலங்கள் விடுவிக்கப்பட்டிருந்தாலும் அந்த வர்த்தகமானி என்ன மீளப்பெறப்பட முடி மீளப்பெற முடியாமல் உள்ளது. இந்த மீளப்பெற வேண்டும் என நீண்ட காலமாக இந்த எங்களுடைய மக்களாலும் அரசியல்வாதிகளால் முன்வைக்கப்பட்டிருந்தாலும் இன்று வரை அந்த காணிகள் விடுவிக்கப்பட்டிருந்தாலும் ரெண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு மே மாதம் இருபத்தெட்டாம் தேதி வெளியிடப்பட்ட வர்த்தகமானி அறிவித்தல் மீளப்பெறப்படவில்லை. ஆகவே இது காலம் கடந்து கிட்டத்தட்ட இன்றைக்கு பன்னிரெண்டு ஆண்டுகள் கடந்தும் அந்த வர்த்தகமானி மீளப்பெறாமல் இருப்பதோடு அந்த காணிகள் விடுவிக்கப்பட்டிருக்கிற நிலைமையில் மக்கள் அங்கே மீள்குடியேறி இருக்கிறார்கள். ஆகவே அவர்கள் தொடர்ச்சியாக தங்களுடைய காணிகள் விடுவிக்கப்பட வேண்டும் என கேட்ட நேரத்திலும் இந்த வர்த்தகமானியை மீளப்பெறாமல் இருப்பதன் மூலம் எதிர்காலத்தில் இக்காணிகளை மீளவும் இராணுவம் கைக்கொள்வதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளக்கூடிய நிலைமை காணப்படுகிறது. அரசாங்கமே சுவீகரிக்கிறதற்கான நடவடிக்கை மேற்கொள்ளக்கூடிய நிலைமை காணப்படுகிறது. ஆகவே ஜனாதிபதி அவர்கள் உடனடியாக யாழ்ப்பாணத்துக்கு இம்முறை வருகை போது இந்த வர்த்தமானி மீளப்பெறல் சம்பந்தமான தன்னுடைய தீர்க்கமான அறிவித்தலை வழங்க வேண்டும் என வலிகாமம் வடக்கு மக்கள் சார்பிலே நான் கேட்டுக்கொள்கின்றேன்.